Hello friends, good morning everyone. வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். usoil வந்து ஃப்ரைடே வந்து என்ன மாதிரி வந்து க்ளோசிங் கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் தான். ஆல்ரெடி நம்ம எதிர்பார்த்தது தான். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து சப்போர்ட்டாக வந்து எடுத்திருக்கு மறுபடியும். அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல எடுத்து கிட்டத்தட்ட இந்த எண்டுக்கு வந்திருக்கு. பட் இந்த எண்டு வந்து நமக்கான ஒரு சப்போர்ட் ஜோனாக இருக்கலாம். ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஹேமர் கேண்டல் மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது க்ளோஸுக்கு மேலே லோக்கு கீழே பிரேக் அவுட் நடக்கலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கு மேலே வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கண்டினியூ ஆனால் எவ்வளோ தூரம் போகும், ஒரு டெக்னிக்கல்ஸாக ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இது கண்டினியூ ஆனால் ஒரு சிக்ஸ்டி டாலர் வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? பட் நியூஸ் வந்து ஒன்று இருக்கு. என்ன நியூஸ் இருக்கு அப்படின்னா ரஷ்யன் அண்ட் உக்ரைன் வார் வந்து ceasefire வந்து நடக்க போகுது. அதாவது ceasefire பத்தி பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பஞ்சாயத்து தலைவர் அவர் அவர் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து போர் நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யன் உக்ரைன் வார் வந்து நிறுத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா குண்டு போடுறாங்க. அதாவது ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே குண்டு போடுறதும், உக்ரைன் வந்து ரஷ்யா மேலே குண்டு போடுறதும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு போர் நிறுத்தத்தை பற்றி பேசுறதும், அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் குண்டு போடுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இது கம்ப்ளீட்டா இன்னும் வந்து ஸ்டாப் வந்து ஆகலை. ஒரு நியூஸஸ் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது யாராவது ஒருத்தர் நடுவில் பூந்து இதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ லாஸ்ட் டைம்ல கூட என்ன பண்ணார் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யாவோட அதிபர் புட்டின் அவர்களை வந்து கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சு, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி அவரெல்லாம் உட்கார வச்சு பேசி அப்புறம் என்னென்னமோ பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கூட குண்டு வீச்சு வந்து நடந்தது. ஸோ இந்த டைமும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல. பட் போர் நிறுத்தங்கிறது இது வரைக்கும் அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து எப்பவுமே நிறுத்தினது கிடையாது. ஸோ அந்த நியூஸஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகுமா எம்சிஎக்ஸ்னா அஃபெக்ட் ஆகும், அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி ceasefire நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னா எப்பவுமே வார் நடக்குது அப்படின்னா மெட்டல்ஸ் வந்து மேலே வந்துடும். அதாவது கமாடிட்டிஸ் வந்து மேலே வந்துடும். க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், கோல்டு, சில்வரு. ஸோ வார் எங்கேயாச்சும் ஒரு குண்டு போடுறாங்களே, அப்போ குண்டு போடுறாங்க அப்படின்னாலே நமக்கு வந்து க்ரூட் ஆயில், naturalgas எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும். பட் ceasefire போர் நிறுத்தம் அப்படின்னா என்ன ஆகும்னா சப்ளை அதிகமாக வந்து வெளியே வந்துடும். அதாவது மார்க்கெட் வந்து க்ரூட் ஆயில், naturalgas எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து இறங்கும். ஓகே, இப்போ சீஸ் ஃபயர்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த டைம்ல வந்து மார்க்கெட் வந்து இறங்குமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இந்த usoil இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணணும். அதாவது ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் த்ரீ நைனை பிரேக் அவுட் பண்ணாதான் ஸோ கொஞ்சம் கண்டினியூஸாக கீழே இறங்குமே தவிர ஸோ அது வரைக்கும் இந்த ஜோனுங்கிறது நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக தான் ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் த்ரீ நைனுங்கிறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம க்ரூட் ஆயில் லெவல்ஸ் பார்க்கலாம். இப்போ க்ரூட் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீல இருந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் ஃபைவ் தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டிக்கும் தான் ஒரு மூவ்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. எப்போ இருந்து அக்டோபர் டுவெண்ட்டி தேர்ட்ல இருந்து ஒரு மூணு ஒரு முந்நூறு பாயிண்ட்ல தான் ஒரு மேலேயும் கீழே வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த சீஸ் ஃபயர்னால ஒரு செல்லிங் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்க கேட்டிங்க அப்படின்னா இன்னும் அதுக்கான நியூஸஸ் எல்லாம் நிறைய வர வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கறனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பை சைடே வந்து ஃபோக்கஸ் மார்க்கெட் வந்து போகிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி usoil வந்து ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஸோ அதனால பை சைடு பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது இந்த ஜோன் தான். நமக்கு இன்னைக்கு பை சைடு பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது five thousand two twenty. So இதை பிரேக் அவுட் பண்ணால் நமக்கு five thousand three thirty two வரைக்கும் வந்துட்டு இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுத்தா two fifteen minutes candle red colour candle form ஆனால் ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இந்த இடத்துல ஓப்பன் ஆகிற மார்க்கெட் மேலே போகாம அகைன் வந்து கீழே வந்தது அப்படின்னா இந்த ஃபைவ் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோனா வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனுங்கிறது five thousand three thirty two, five thousand one twenty four, break out பாயிண்ட்டுங்கிறது five thousand two twenty. Next வந்து naturalgas. Natural கேஸை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ஹையாக பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே தான் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்த இடம் வந்து பிரேக் அவுட்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்த இடம் வந்து இனிமேல் சப்போர்ட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதாவது இந்த ஹை இந்த ஹைங்கிறது four nought eight point eight. So again வந்து four nought eight point eight வந்தால் சப்போர்ட் எடுத்துட்டு நமக்கு ஃபோர் சிக்ஸ்டீன் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக ஒரு டூ டு த்ரீ பாயிண்ட்ஸ் பக்கம் அப்சைட் வந்து எதிர்பார்க்கலாம். பட் naturalgas யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் டவுன் தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது ஃபோர் பாயிண்ட் செவன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு. மேபி அந்த சீஸ் ஃபயர்னால கூட நமக்கு வந்து ஒரு செல்லிங் வந்து நடந்திருக்கலாம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து four nought eight point eight வந்ததுக்கப்புறம் ஸோ நம்ம வந்து பை எடுக்கிறது பெட்டர். ஸோ பை சைடு வந்து பேப்பர் ட்ரேடிங் பண்ணுறது பெட்டர். நெக்ஸ்ட் வந்து கோல்டு. இப்போ கோல்டு எடுத்துக்கிட்டால் மார்னிங்லேயே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் அந்த சப்போர்ட் ஜோனில் இன்னும் கீழே க்ளோசிங் வைக்கல. எந்த ஒரு கேண்டிலுமே இந்த ஃபோர் தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே க்ளோசிங் வைக்கல. இன்னுமே பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் next support zone. So gold எம்சிஎக்ஸில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ எம்சிஎக்ஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் நம்ம வந்து பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ எம்சிஎக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ட்ரேடிங் வியூ டாட் காம்ல தான் சொல்லிட்டு இருக்கேன். மேபி கான்ட்ராக்ட் சேஞ்ச் நடக்கிறப்ப ஒரு கேப் அப்போ கேப் டவுனோ விழுவான். அந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் வந்து என்ன சொல்றதுன்னா கரெக்டாக வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஏன்னா நான் அந்த சார்ட் இந்த சார்ட் மாற்றி சொல்ல முடியாது. ஸோ நான் இப்போ சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வியூவில் ட்ரேடிங் வியூவில் கண்டினியூஸாக நமக்கு கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ கான்ட்ராக்ட் சேஞ்ச் ஆகிற மட்டும் கான்ட்ராக்ட் சேஞ்ச் ஆகிறப்ப மட்டும் ஒரு கேப் அப்போ கேப் டவுனும் விழுவோம். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் one lakh twenty four thousand one ninety ஒன்னை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து one lakh twenty two thousand two seventy five. Next வந்து சில்வர். ஸோ சில்வர் நமக்கு வந்து ஒரு ஹேமர் கேண்டல் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ க்ளோஸுக்கு மேலே நேற்று க்ளோஸ் வந்து one lakh fifty four thousand one fifty one. க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் ஹையாக பிரேக் அவுட் பண்ணாலும் ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் ஒரு மினிமம் டார்கெட் வந்து one lakh fifty six thousand. Second target வந்து one lakh fifty eight thousand வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து one lakh fifty thousand five eighty five சில்வரை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாமே கொஞ்சம் பையிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த சீஸ் ஃபயர்னால கொஞ்சம் இறங்கினா கூட அடுத்த அடுத்த சப்போர்ட்ல எடுத்துட்டு மார்க்கெட் மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து copper. காப்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரைடே வந்து ஒரு சப்போர்ட் வந்து ட்ரா பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி இந்த சப்போர்ட் தான் மெயினாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ த்ரீ டைம்ஸ் இப்போ ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் தௌசண்ட் டென் தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து காப்பரில் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.